உலகமெங்கும் வாழும் நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய அந்த வாஸ்து அப்படிங்கிற பேர்னால நிறைய பேருக்கு குழப்பங்கள். இந்த கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இது இப்படி இருந்தால் அப்படி, அது இருந்தால் அப்படி, இப்படி இருந்தால் அப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது யாரோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பீதி கிளப்பி விட்டுறதுனால இதனால் அப்படி ஆகும், அதனாலேயே நிறைய பேர் மன ரீதியான பாதிப்புகளுக்கு ஆயிடுறாங்கன்னும் போது அப்போ அதுக்கு எளிமையாக நம்ம என்னென்ன செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டுங்க. வாஸ்து இல்லைன்னு நான் என்றைக்கும் சொல்லலை, ஆனால் அதோட அளவுகோலுங்கிறது ஒரு 5%ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது அந்த வாஸ்துக்காக ரொம்ப பயந்துண்டு இந்த டாய்லெட்டை உடைச்சா அது மாறிடும், அதே மாதிரி இந்த இதை உடைச்சா இது மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்து கோடிக்கணக்கில் இதில் போய் பண்ணுறதுங்கும்போது உண்மையிலேயே இது வந்து அந்தளவுக்கு வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ இதோட வேல்யூ எவ்வளோ? 5% தான். அப்போது நம்மளுடைய நேர்களும் சில பேர் இப்போவும் கேட்டுட்ருக்கீங்க, பிள்ளையார் கிழக்கில் வைக்கட்டுமா, மேற்கில் வைக்கட்டுமா, வடக்கில் வைக்கட்டுமா, தெற்கில் வைக்கட்டுமா? சுவாமி வந்து அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருக்காருன்றது தான் உண்மை. அவர் ஹீஸ் ஆம்னி பிரசன்ட். அப்போ அவர் தூணில் பக்தியாக இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். அப்போது அவர் தூண்லேயும் இருக்கார், துரும்புலையும் இருக்காருன்னும் போது சுவாமிக்கு எதுக்கு நம்ம திக்கு வைக்கணும், சுவாமிக்கு எதுக்கு நம்ம இது வைக்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி வாஸ்து ரீதியான ஒருவேளை நான் வீடு கட்டிட்டேன், வீடு கட்டிட்டு எனக்கு இது மாதிரி ஒரே மன உளைச்சலாக இருக்குங்க, யாரோ ஒருத்தர் வந்து என்னை குழப்பி விட்டுட்டு போயிட்டாங்க, இப்போ எனக்கு அதுக்காக வீட்டெல்லாம் இடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாஸ்து பகவானுங்கிறத ஃபஸ்ட்டு அந்த வார்த்தையை மனசுக்குள்ளே எடுத்துருங்க. வாஸ்து பகவானுன்றது வந்து அவர் ராட்சசன், சரிங்களா? இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்படிங்கும்போது அந்த காலங்களில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வாஸ்து பகவான்னு சொல்லக்கூடிய அரக்கர் வந்து உணவு இல்லாமல் எல்லாரையும் சாப்பிட்டுன்னு இருக்கும்போது அப்போ சிவபெருமான் வந்து அவரை வதம் பண்ணி அவரை உள்ளே போக சொல்லி சில நாட்களில் குறித்து அன்னைக்கு வந்து அவருக்கு உணவு போடக்கூடிய காலங்களே இந்த மாதிரி விஷயங்கள். அப்போது அவரை கொண்டு போய் நடு வீட்டில் கொண்டு போய் வாஸ்து பகவானை பூஜை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து பகவான் எங்கே போனாலும் வாஸ்து பகவான் ஃபோட்டோ, பூதத்தை போய் நடு வீட்டில் வச்சா என்ன கணக்கும், அதுதான் நடக்கும், சரிங்களா? அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம சுவாமி இருக்குன்னு நம்புறவங்க சொல்கிறவங்கள நம்பலாம், சுவாமி இல்லைன்னு சொல்கிறவங்களையும் நம்பலாம். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பூதத்தெல்லாம் ஃபஸ்ட்டு வச்சுருக்க அந்த வாஸ்து பூதத்தெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வைக்காமல் அதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியே எடுத்துருங்க. அப்போ இது என்ன விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த பஞ்சபூத தத்துவமும் இந்த அஷ்டதிக்கு விஷயங்களுக்கும் ஒன்றா நீங்கள் அம்பிகையை நம்புறவங்களா இருந்தால் அஷ்டதிக்கு நாயகியாம் நமது மீனாட்சியை நம்புங்க.
அந்த மீனாட்சியை போய் கும்பிட்டுட்டு வர்றதும், அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அஷ்ட திக்கில் இருக்கக்கூடிய மூலையில் இருக்கக்கூடிய மண் எடுத்துக்கோங்க. அங்கே போயிட்டு மீனாட்சி அம்மனோட கோயிலில் போயிட்டு அம்பாள் கிட்ட வச்சுட்டு அதை கொண்டு வந்து வீட்டில் வந்து தூவுங்க. அதே மாதிரி மீனாட்சியை மனசார நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் பிறந்த நாளில் சனிக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே எந்த நாளில் நீங்கள் பிறந்தீங்களோ அந்த நாளில் வந்து மனசார ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறமா மீனாட்சி அம்மனை மனசார நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றிகிட்டே வாங்க. அப்போ அந்த தீபம் ஏற்றிகிட்டே வரும்பொழுது நல்ல மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து சித்தர்கள் சொன்னது, மா மேதைகள் சொன்னது. அஷ்டதிக்கு நாயகின்னு சொல்கிறது யார் அப்படின்னா அந்த அஷ்டதிக்கு பாலகர்களே மண்டியிட்டு தருகி உருகி நிற்கக்கூடிய இடம் யாருன்னா தாய் மீனாட்சிட்ட. அப்போ நீங்கள் அங்கே போய் நிற்கும் பொழுது அது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் வந்து இன்னொரு இடம் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா பூமிநாத சுவாமி கோயில்னும் இருக்குது, பூலோகநாத சுவாமி கோயில்னும் இருக்குது. இந்த கோயில் வந்து எந்த இடத்துல இருக்குது? மணச்சநல்லூர் பக்கத்தில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் போகலாம். இந்த கோயிலுக்கு போயிட்டு முதல்ல சுவாமியை கும்பிட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை கும்பிட்டுட்டு அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அங்கே மண் எடுக்கிற பழக்கம்னு ஒரு ஐதீகம் உண்டு. இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம். அப்போ சிவன்கிட்ட போய் பண்ணிவிட்டு அந்த கோயிலில் போய் கேளுங்க. அந்த விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த கோயிலில் போய் கேட்கணுங்கிறதா சாஸ்திரம். அப்போ நீங்கள் போய் கேட்டுட்டு அந்த என்ன முறை சொல்கிறாங்களோ அதை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். இதோடு சேர்த்து நீங்கள் வீட்டில் இருந்தே இல்லைங்க நான் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாதுங்க, நான் வீட்டில் இருந்தே நான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் உட்காந்து பானலிங்க பூஜையை செய்யுங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு பயப்படக்கூடாதுங்க. லைஃப் is like நம்மளாம் அந்த கொரோனாவில் தப்பிச்சு இன்றைக்கி நம்மளாம் நேராக நின்று பார்த்துட்டு இருக்கோம்னா எவ்வளோ சாதிக்கிறதுக்காக தான் நம்மளை கடவுள் வச்சுருக்காரு. அப்படிங்கும்போது இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் போயிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற காசுலாம் கொண்டு போய் விடாதீங்க. அப்படிங்கும்பொழுது என்ன நான் சொல்கிறேன்னா சுவாமியை நம்புறவங்களா இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சிவனை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. அப்படி ஒரு வேளை நம்பிக்கை இருந்ததுன்னா பானலிங்க ஸ்வரூபம், பானலிங்க ஸ்வரூபம்ங்கிறது என்ன? சிவனும் பார்வதியும் சேர்ந்த ஒரு உருவமே பானலிங்கம். அப்போ அந்த பானலிங்க ஸ்வரூபத்தை வீட்டில் கும்பிட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதில் அதை கொண்டு போய் கொட்டலாம் கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துன்னு அந்தந்த திக்கில் கொண்டு போய் தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டுட்டு இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். இதை நீங்கள் செய்ய செய்யவே அதில் உள்ள ஒரு பாசிட்டிவ் ஆரா உங்களுக்கு வரும். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு காசு பணம் கிடையாது, உங்களோட எஃபர்ட்ஸ் தான் வரும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா எங்கள் வாஸ்து தோஷம் போகணும், வாஸ்து தோஷம் போகணும், தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதெல்லாம் விட்டுட்டு சுவாமி நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும், இவ்வளோதான். இந்த ப்ரேயரை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இல்லைங்க நான் சுவாமிலாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களா இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மனநோயாக இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா, மன ரீதியாக பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்கள் கையால் ஒரு புடி சாதம் வாங்கி கொடுங்க. நீங்கள் எந்த நாளில் பிறந்தீங்களோ, அதாவது திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஏதோ ஒரு நாளில் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கு விடாமல் இது நீங்கள் கொடுத்துட்டே வாங்க. அதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, 6 வயசுலேருந்து 9 வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகள், எத்தனையோ குழந்தைகள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கூட படிக்க முடியாமல் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு போய் நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க, பென்சில் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி அதையும் குறிப்பாக உங்கள் வீட்டில் உட்காந்து பண்ணுங்கள். இந்த குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலைகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி ஜீவகாருண்யம்ன்றதும் ஹிந்து தர்மத்தில் உண்டு. அப்போ அந்த ஜீவகாருண்யம் உண்டுங்கும் போது ஒருவேளை நான் சாமியே கும்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க சில பல நல்ல உள்ளங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, பட்டப்பட்டையாக போட்டுண்டு அப்படி இருந்து கெட்டவங்களும் இருக்காங்க, சுவாமியே இல்லைன்னு சொல்கிற நல்லவங்களும் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது சில பேர் அந்த ஜீவகாருண்யத்துக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அப்படி இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா வாயில்லாத ஜீவன்களான நம்ம சொல்லக்கூடிய ஜலபுஷ்பம்னு சொல்லக்கூடிய நம்ம மீன்களுக்கும், அதே மாதிரி நம்மளோட பைரவ ஸ்வரூபம் பக்தியாக இருக்கவங்க சொல்லுவோம், அதே மாதிரி நாய்க்குட்டிக்கு நீங்கள் என்ன சொல்லுங்கள், ஸ்ட்ரே டாக்ஸ் அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு உணவுகள் கொடுத்துட்டே வாங்க. இதுவும் ஒரு வகையான பரிகாரமே அன்பர்களே. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. அதே மாதிரி இன்னமும் உங்களுக்கு குழப்பமாகவே இருக்குது, ஐயோ நார்த் ஈஸ்ட் சொன்னாங்க இந்த மாதிரி இதில் அந்த மாதிரி நீங்கள் பயந்து போய் இருக்கிற அன்பர்களாக இருந்தீங்கன்னா 8110933000ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய டவுட்ஸை கேளுங்க. கேட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குன்னா எனக்கு அது பிக்சரோடு அனுப்புங்க. நான் எளிமையான விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், இதுக்கெல்லாம் நான் காசுலாம் வாங்க மாட்டேன். அப்படிங்கும்போது இந்த வாஸ்துங்கிற ஒரு மித்தை ஃபஸ்ட்டு உடைங்க, இதில் போய் மாட்டாதீங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு ஒரு பானலிங்கம் இலவசமாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சென்னை திருச்சி ஆஃபீஸில் நம்ம நேரடியாகவே கொடுத்துட்டுருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒரு வேளை வெளியூர் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அதுக்கான போஸ்டல் சார்ஜஸ், பேக்கிங் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் அனுப்பிச்சி வச்சுருவோம். தயவு செஞ்சு நம்ம அன்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த கூகுளில் நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜின்னு போட்டு பார்த்துட்டு சொல்லாமல் வந்துடாதீங்க. நம்ம சென்னையில் 4 டேஸ் தான் இருப்போம், திருச்சியில் 3 நாள் தான் இருப்போம். ப்ரையார் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிட்டு நீங்கள் தாராளமாக இலவசமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை காராம்பசு நெய் வேணும், பியூரஸ்ட் ஃபார்மாக, நான் திருப்பியும் சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தான் காராம்பசு நெய் கம்மியாக கொடுக்குறோம். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடு நம்ம வச்சுருக்கக்கூடிய 100% பியூரஸ்ட் காராம்பசு நெய் வேணும் அப்படின்னீங்கன்னா அதோட ப்ரைஸும் நம்ம அந்த டேக்லைனில் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு டிஸ்கவுண்ட்ஸ் கேட்காதீங்க, ஏன்னா நம்ம கொடுக்குறதே கம்மி தான். தேவைப்பட்டால் நேராக திருச்சி சென்னை ஆஃபீஸ்லேருந்து நேராக வந்து வாங்கிக்கலாம் ப்ரையாராக சொல்லிவிட்டு. இல்லைன்னா நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இந்த காராம்பசு நெய்யை வாங்கிட்டு வெறும் விளக்கு மட்டும் ஏற்றுற நெய் இது கிடையாது, இதை நீங்கள் உட்கொள்ளணும். இந்த காராம்பசு நெய்யை வாங்கும்போது இதோட பலன்கள் எல்லாமே ஒரு நோட்டீஸ் மாதிரி இப்போ வரக்கூடிய காலங்களில் கொடுத்துருவோம் இங்கிலீஷ் அண்ட் தமிழில்.
அதே மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீங்கள் வேணால் கூகுளில் போட்டு பாருங்கள். காராம்பசு நெய்யை நீங்கள் உபயோகிப்பதால் வரக்கூடிய நன்மைகள்னு போட்டு பாருங்கள். இது சயின்டிஃபிக்கலாகவும் it is been ப்ரூவ்டுங்க. அதே மாதிரி உண்மையான நெய் வந்து என்றைக்குமே வந்து ஃபேட்டு கொடுக்காதுங்க. சில நெய் தான் வந்து அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ். ஏன்னா அதில் கலக்கிறது மேஜராக இருக்கிறதே டால்டா. அதனால் அந்த பிராண்ட் பேர்லாம் நான் சொல்லக்கூடாதுங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து 100% பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கீ, சரிங்களா? டேசி கவு கீயில் வரக்கூடிய காராம்பஸில் வரக்கூடிய நெய் தான். இதை நீங்கள் உட்கொள்ளும்போது நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்ன்றது உணர்ந்தவங்களும் தாராளமாக நம்ம நெய் சாப்பிட்டு பண்ணுற நேயர்களாக இருந்தீங்கனாலும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, அதே மாதிரி அதோட தன்மை எப்படி இருக்குது, உங்கள் லைஃப் இதனால் எப்படி எப்படி மாறி இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணிங்கனாலும் நம்ம பார்க்கக்கூடிய மித்த நேயர்களுக்கும் இது உதவியாக இருக்கும் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சி வந்து Sree Tantric Astrology இந்த யூடியூப் சேனலில் இருக்குது. புதுசாக நீங்கள் பார்க்கக்கூடிய நேயராக இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணும்போது அது ஒருவேளை அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நாளைக்கு மற்றும் ஒரு நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.